Welcome to Nila's Kitchen. இப்போ நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிட இனிப்பு சீடை செய்கிறேங்க. இதுலேருந்து ஒரு கப்பு வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு வறுத்து நுணுக்குனது, முள் முக்கால் டம்ளர் வெல்லம், தேங்காய் பூ மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் பொடி. அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முக்கால் கிலோ வெள்ளை முக்கால் டம்ளர் வெல்லத்தை நான் வந்து இதில் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் போல் விடுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். மாவு ஒரு கப்பு போட்டுக்கிறேன். தேங்காய் பூ போட்டுக்கிறேன். ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பட்டர் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஸ்பூன் பட்டர். இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கிறேன். கலந்துட்டு வெள்ளைப்பாகு கொதிச்ச உடனேயும் வடிகட்டிட்டு இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ பாகு கொதிச்சோன்னே விடலாம். இதை முதல்ல வடிகட்டிக்கிறேன். ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும், தூசி இருக்கும். வடிகட்டிட்டு அப்புறம் திரும்ப க கொதிக்க வைக்கிறேன். கொதிக்குது, எடுத்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பார்த்து பிசைஞ்சு பார்த்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், எல்லா தண்ணியும் ஊற்றியாச்சு. இது நல்லா சுடுது. ஆறுனோடனே உருட்டி பொரிக்கலாம். ஆறட்டும். உருண்டை உருட்டி எடுத்தாச்சு. ஃபைனாக உருட்டக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக வெடிப்பு வர்ற மாதிரி உருட்டிக்கணும். அப்போ தான் எண்ணெய் உள்ளே போனால் சீடை வெடிக்காது. பயப்பட வேணாம். நம்ம வந்து நல்லா வறுத்துருக்கோம் மாவை. உளுத்த மாவையும் உளுத்தம் பருப்பையும் வறுத்துருக்கோம். பொடி பண்ணிட்டு சலிச்சிருக்கோம். மாவு அரிசி மாவும் சலிச்சிருக்கோம், உளுந்த மாவும் சலிச்சிருக்கோம். ஸோ அதனால் இது வந்து சீடை வந்து இப்படி வெடிப்பு வர்ற மாதிரி தான் நம்ம உருட்டணும். அதனால் ஒரு நான் ஒரு அஞ்சு அஞ்சாக பொரிச்சு எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு எடுக்கிறேன். சீடையை விட இது கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருட்டிக்கணும். எண்ணெய் வேஸ்ட் பண்ண வேணான்னு கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். பொரிஞ்சோனி காமிக்கிறேன்.
ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடுறேன். இப்படி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். பொரிச்சு எடுத்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, பொரிச்சு எடுத்தாச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.